நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிம்ம முகம் மோதிரங்க. அதாவது சிம்மம் அப்படின்னாலே நமக்கு என்ன நினைவுக்கு வருது அப்படின்னாக்க, தசாவதாரத்திலே நரசிங்க பெருமாளுடைய அவதாரம் தான். தசாவதாரத்தில் மிக முக்கியமான அவதாரம் நரசிங்க பெருமாளுடைய அவதாரம். அதாவது ஹிரண்யனை வதம் பண்ணி பிரகலாதனை காப்பாற்றினார் அப்படிங்கிறத புராண கதைகள் சொல்கிறது. ஹிரண்யன் அப்படிங்கிறத வந்துட்டு தீயவனை அழிக்கிறதுக்காக இனி ஒரு கருவில் போய் ஜெனிச்சு வந்தால் 10 மாதம் ஆகுமே அப்படிங்கிறதுக்காக நல்லதை உடனே இம்மீடியட்டாக நிலைநாட்டணும். அப்படி உடனுக்குடன் நிலைநாட்டுறதுக்காக தூணை உடச்சுக்கிண்டு இன்ஸ்டண்ட்டாக வந்தவர் தான் நம்மளுடைய நரசிங்க பெருமாள். அவர் வந்துட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிங்க முகம் பயமாக இருந்தாலுமே அத்தனை வெற்றிகளுக்கும் முக்கியமான காரணம் அவர் தான். அப்பேற்பட்ட சிம்ம மோதிரத்தை நம்ம கையில் அணிஞ்சுட்டாலோ இல்லை டாலராக நம்ம கழுத்தில் போட்டுட்டாலும் சரி, அது சிலைகளும் நம்ம வாங்கி அழகாக ஆற்றுல வச்சு வழிபட்டாலும் சனிக்கிழமைகளை அதை வழிபட்டால் கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டும்தான் கிடைக்கும். சிம்ம முக காப்பு ஜென்ஸும் போட்டுக்கலாம், லேடிஸும் போட்டுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம முகத்தில் ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்மள்கிட்ட இருந்ததுன்னா வெற்றி மட்டுமே நமக்கு கிடைக்கும். இனி ஒன்று என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இது பஞ்சலோகம் பியூர் ஐம்பொன்னில் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக போய் இன்னும் எக்ஸ்ட்ராவாக பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு சேரும். ஸோ எடுத்த காரியங்கள் அத்தனையும் நமக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். அதனால இதில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் சிம்மக்கல் மதுரைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது.